சுவாமி சரணம். சன்னிதானத்துக்கு வரும் பக்தர்களுக்கும் சன்னிதானத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் மற்றும் பணியாளர்களுக்கும் பயன்படும் வகையில் சன்னிதானம் அரசு மருத்துவமனை இதுவரை சுமார் 23,208 நபர்கள் சிகிச்சை பெற்றுள்ளனர். மாரடைப்பு உட்பட பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கும் வகையில் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு மருத்துவமனையா இது செயல்பட்டு வருது. தினமும் சராசரி 1000க்கும் மேலானவர்கள் இந்த மருத்துவமனையில சிகிச்சைக்காக வராங்க. ஒரே நேரத்துல 10 டாக்டர்களோட சேவை இந்த மருத்துவமனையில கிடைக்கும். Cardiologist, paediatrician, surgeon, pulmonologist, physician, ortho, anaesthesia, general டாக்டர்ஸோட சேவைகளும் இங்க வழங்கப்படுது. 29 பாராமெடிக்கல் ஊழியர்கள் இங்க வேலை செய்யறாங்க. 6 படுக்கைகள் இருக்கிற தீவிர சிகிச்சை மையமும் 6 படுக்கைகள் இருக்க பரிசோதனை வார்டும் இங்க இருக்கு. சிறிய அறுவை சிகிச்சை செய்யறதுக்கான ஆபரேஷன் தியேட்டரும் இங்க இருக்கு. நர்சுகளின் சேவைகள் கொண்ட ஆம்புலன்ஸும் மருத்துவமனையின் ஒரு பாகமா அமைந்துள்ளது. மாரடைப்பு ஏற்பட்டா சிகிச்சை கொடுக்கறதுக்கான சௌகரியங்களும் பாம்பு கடிச்சவங்களுக்கு தேவையான ஆன்டிவெனமும் இந்த மருத்துவமனையில இருக்கு. தீவிரமான மாரடைப்பு ஏற்பட்டா நோயாளியோட உடல்நிலையை பரிசோதிச்சு கோட்டயம் மெடிக்கல் காலேஜுக்கு கொண்டு போய் சேர்க்கிற அளவுக்கு வசதிகளை இங்க ஏற்படுத்தி இருக்காங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல சேவைக்காக 7 நர்சிங் ஆபீசர்ஸும் 5 நர்சிங் அசிஸ்டன்ட்ஸும் 5 ஃபார்மசிஸ்டுகளும் 2 லேப் டெக்னீஷியன்ஸும் 7 ஹாஸ்பிட்டல் அட்டெண்டர்ஸும் ஃபார்மசிஸ்ட் ஸ்டாக் கீப்பரும் இங்க இருக்காங்க. எப்படிப்பட்ட அவசர கால சிகிச்சையை சந்திக்கவும் இந்த ஹாஸ்பிட்டல் தயாரா தான் இருக்கும்னு 24 மணி நேரமும் சேவை நடக்கும்னு medical officer doctor Anish Kesavan சொன்னாரு.
சுகாதாரத்துறை இந்த மண்டல பூஜை மற்றும் மகர விளக்கு காலத்தில் வரும் பக்தர்களுக்கு சிறப்பான மருத்துவ வசதிகள் செஞ்சிருக்காங்க. சன்னிதான அரசு மருத்துவமனை போலவே பக்தர்கள் எல்லாரும் கீழே இறங்குற வழியில சரங்குத்தி, நீலிமலை, அப்புறம் அப்பாச்சிமேடு, சரல்மேட்லேயும் இந்த ஆஸ்பத்திரிங்க இருக்குது. அதே மாதிரி பம்பையிலையும் நிலக்கையிலையும் இந்த ஆஸ்பத்திரிங்க இருக்குது. அப்புறம் நம்ம சன்னிதானம், நீலிமலை, அப்போ அப்பாச்சிமேடு, பம்பா ஆகிய இடங்களில் கார்டியாலஜி உட்பட இந்த மாதிரி வசதிகளோட ஆஸ்பத்திரிங்க இருக்குது. சன்னிதான ஆஸ்பத்திரியை பற்றி சொல்லணும்னா 24 மணி நேரமும் வேலை செய்கிற மாதிரி ஓபி, லேபு, ஃபார்மசி வசதிகளும் மற்றும் ஷிஃப்ட் முறையில் பணி செய்கிற டாக்டருங்களும் அப்புறம் பாராமெடிக்கல் ஸ்டாஃபுங்களும் உள்ளடங்கிய சேவைகள் இங்கே வழங்கப்படுது. இங்கே கார்டியாலஜிஸ்ட்டும் இருக்கிறாங்க. அது கூடவே surgeon, orthopaedician, physician, paediatrician, anaesthetist உட்பட கிட்டத்தட்ட 10 பேருக்கு மேலே இங்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, பேராமெடிக்கல் ஸ்டாஃபாக இங்கே 5 நர்ஸுங்களும் எங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்க. 5-6 ஃபார்மசிஸ்ட்டுகள், 3 லேப் டெக்னீஷியன்ஸ், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு 3 நர்ஸுங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் இங்கே சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது மட்டும் இல்லாமல் IC facilities, operation theatre facilities நம்ம ஹாஸ்பிட்டலில் இதெல்லாம் அமைஞ்சிருக்கு. திடீர்னு யாருக்காவது ஹார்ட் அட்டாக், சுவாச கோளாறு இந்த மாதிரி ஏதாவது அவசர தேவைன்னா அதுக்கான ஏற்பாடுகளும் நம்ம ஆஸ்பத்திரியில் செஞ்சு வச்சுருக்கிறோம். இப்போது கிட்டத்தட்ட 23,200 பேஷண்ட்டுக்கு மேலே நம்ம மருத்துவமனையில் ஓபி மூலமாக சிகிச்சை பெற்று குணமாயிருக்காங்க. ஒரு நாளைக்கு மட்டுமே கிட்டத்தட்ட இங்கே 1000 1500 பேர் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த சன்னதியில் நாங்கள் இஎம்சி சென்டரும் அமைச்சு வச்சுருக்கிறோம். இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட 15 இஎம்சி சென்டரு அமைச்சு வச்சுருக்கிறோம். அப்புறம் ஒவ்வொரு இடத்துலையும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்ட மெடிக்கல் ஸ்டாஃப் சர்ஜன், ஒருவேளை நோயாளி ரொம்ப தீவிர சிகிச்சையில் இருந்தால் அவருக்கு தேவையான ஆக்சிஜன் வசதியும் நாங்கள் செஞ்சு வச்சுருக்கிறோம். பேஷண்ட்டை ஸ்டெபிலைஸ் பண்ணி இங்கே பக்கத்தில் இருக்கிற மெயின் ஆஸ்பத்திரிக்கு பேஷண்ட்டை அனுப்பி வைப்போம். அதுக்கான வசதிகளும் நாங்கள் தயாராக தான் வச்சுருக்கிறோம். ஆம்புலன்ஸ் வசதியும் இருக்குது. இங்கே வர்ற பேஷண்ட்டை நாங்கள் ஸ்டெபிலைஸ் பண்ணி பம்பா ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைப்போம். அப்புறம் அங்கேருந்து மெடிக்கல் காலேஜ் போகிறதா இருந்தால் அதுக்கான ஆம்புலன்ஸ் வசதிகளும் இங்கே இருக்குது. அப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீலிமலையிலையும் அப்பாச்சி மேட்லையும் பம்பை அடிவாரத்துலேயும் இந்த வசதிகள்லாம் இருக்குது. அப்புறம் பம்பாயிலையும் இதே மாதிரி ப்ராட் ஸ்பெஷாலிட்டி டாக்டருங்களோட இங்கே சேவை வசதிகள் நிறையவே இருக்குது. 24 மணி நேரமும் ஓபி, ஃபார்மசி சேவைகள் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்குது. சுகாதாரத்துறையும் ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் நம்மளோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. பப்ளிக் டிபார்ட்மெண்ட்டும் இது கூட சேர்ந்து சேவை செஞ்சுட்டு இருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் ஜூனியர் ஹெல்த் இன்ஸ்பெக்டரும் சேர்ந்த டீமும் நம்மளோட சன்னிதானமும் அப்புறம் சுற்று வட்டாரத்தில் நடக்கிற கிளீனிங்கும் பப்ளிக் ஹெல்த் ரிலேட்டிவ் ஆக்டிவிட்டீஸும் எல்லாருமா சேர்ந்து நடத்துகிறாங்க. கிளீனிங், கோவிங் இந்த மாதிரி எல்லா வேலையும் நடந்துட்டுருக்கு. அப்புறம் இது மட்டும் இல்லாமல் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கோஆர்டினேஷனாக சேர்ந்து நல்லாவே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சுகாதாரத்துறை அவங்க கடமையை நல்லாவே செஞ்சுட்டு இருக்காங்க.
ஜுரம், உடல் வலி, மூட்டு வலி போன்ற பல நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பல நோயாளிகள் இங்க வராங்க. நீலிமலையிலையும் அப்பாச்சிமேட்லயும் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கு. 4 டாக்டர்களோட சேவை இங்க நடந்துகிட்டு இருக்கு. பம்பையிலையும் நிலக்கல்லையும் சரல்மேட்லயும் மருத்துவமனைகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.